இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா இந்த பைரவி இருந்துட்டு இந்த அஞ்சலிக்கு ஒரு சரியான ஷாக்க வந்து பார்த்தீங்கன்னா குடுக்க போறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தன நாளா இவ கர்ப்பமா இல்லாத ஒரு விஷயம் நம்ம இலக்கியாவுக்கும், அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ்க்கு, இவங்களுக்கு மட்டும் தான் அதாவது அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்மினி டாக்டர் இவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்ற மாரி இந்த அஞ்சலி நெனச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கைக்கூடி வரப்போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல இந்த பைரவி இருந்துட்டு இந்த அஞ்சலிய போட்டு பொளந்து கட்டுறது மட்டும் இல்லாம, அடுத்ததா நீ கர்ப்பமா இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இந்த பைரவி ஒரு சரியான ஷாக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு குடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பைரவி வந்துட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம எப்படி தான் வலைக்கு வர வைக்கிறது? அது மட்டும் இல்லாம இதுதான் சரியான சந்தர்ப்பம். ஏன்னா, நம்ம கௌதமோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெயில்ல மாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த உயிர வெளிய எடுக்க முடியாம வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் பயங்கரமா தவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு சான்ஸ யூஸ் பண்ணா, சரியா யூஸ் பண்ணா இந்த பைரவி வந்துட்டு கௌதம வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தான் பக்கம் இழுத்துறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய பிளான போட்டிருக்காங்க. அப்படி என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாரி தான் நான் சொல்ற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கோ. நான் சொல்றபடி நீ நடந்துக்கிட்ட அப்படின்னா, கண்டிப்பா இலக்கியா மேல இருக்கிற அந்த கேஸ வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்க வைக்கிறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி தான் இந்த பைரவி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய சம்பவமே நடக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது இந்த அஞ்சலி வந்து இப்ப என்ன சொல்றா, பைரவி ஆன்டி நீங்க வந்து இப்ப என்ன வேற லெவல் பண்ணிட்டீங்க போங்க. அது மட்டும் இல்லாம இப்போ கௌதம்க்கு வேற வழியே கிடையாது. நீங்க சொல்றபடி அவங்க செஞ்சு தான் ஆகணும்." அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கௌதம் ஒரு முட்டாள் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுர்றான். அந்த ஒரு நேரத்தில தான் இந்த அஞ்சலிய பலார்ன்னு கன்னத்து மேலேயே ஒரு அற விட ஆரம்பிச்சிருது. கௌதம் முட்டாளா? நீ எல்லாரையுமே முட்டாளாக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ கர்ப்பமா இல்ல தானே? உண்மைய சொல்லிடு. நீ கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அஞ்சலிய போட்டு பொளந்து கட்டதுக்கு அப்புறமா இந்த அஞ்சலி இருந்துட்டு, ஆன்டி ஆன்டி என்ன மன்னிச்சிருங்க ஆன்டி. நான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே எதுக்காக பண்ணேன்? இலக்கியாவ இந்த வீட்ட விட்டு விரட்டுறதுக்காக தானே. ஏன் நான் இல்லன்னா இப்போ இவ்ளோ பெரிய காரியம் நடந்திருக்குமா? அது மட்டும் இல்லாம நான் கர்ப்பமா இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த வீட்ட விட்டு விரட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரு? நான் தானே பண்ணேன். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, என்ன நாடகம் ஆடுறியா? நீ என்ன பண்ண? ஏது பண்ண? அப்படின்றது எனக்கு எல்லாமே தெரியும். என்னடா இது இந்த இலக்கியா இருந்துட்டு இவ எப்ப பார்த்தாலும் அஞ்சலி கர்ப்பமா இல்ல, கர்ப்பத்து மேல சந்தேகப்பட்டுட்டு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் செக் பண்ணணுன்றது, இந்த மாரி நெறைய விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு நெனச்சா, கடைசியில நீ கர்ப்பமா இல்ல அப்படிங்கிறது தான் உண்மைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இருந்தாலும் இப்போ இந்த அஞ்சலிய இந்த பைரவி மன்னிச்சு தான் விடுறாங்க. ஏன்னா கௌதம் தான் பக்கம் வரப்போறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம். அப்படி மன்னிச்சு விட்டாலுமே கூட, அதாவது முதல்ல என் கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்த பண்ணி, கால் கட்ட போட்டு அவன வந்து பார்த்தீங்கன்னா என் வழிக்கு கொண்டு வரேன். அதுக்கப்புறம் கார்த்திக் கிட்ட உன்ன பத்தி எல்லா உண்மையுமே சொல்லி, உன்னையும் இந்த வீட்ட விட்டு விரட்டுறது தான் என்னோட பிளானு. இலக்கியாவ விரட்டுறதுக்காக தான் மட்டும் தான் உன்ன கூட வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பைரவி மனசுல நினைச்சுக்கிட்டு, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கௌதம் தான் பக்கம் வந்ததுக்கு அப்புறமா இந்த அஞ்சலிய தூக்கி எறிகிறது தான் அந்த வந்து இந்த அஞ்சலி பிளான் இத இந்த பைரவி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.